ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எஜுகேஷன் லோனை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைனாக பார்ப்போம். அதாவது எஜுகேஷன் லோனுன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்கில் நம்ம வீட்டு கடன், அடமான கடன் இது மாதிரிலாம் வாங்குவோம்ல, அது மாதிரி இதுவும் ஒரு கடன் தான். அதாவது அதுக்கெல்லாம் வந்து நம்ம மந்த்லி இன்ட்ரெஸ்ட் கொடுத்து பே பண்ணணும். ஆனால் இது அப்படி கிடையாது. நம்ம படித்து முடிச்சக்கப்புறம் ஆஃப்டர் 6 மந்த் நம்ம கழித்து பே பண்ணால் போதும். இது நல்ல ஸ்கீமு, ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் நல்ல வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்கீம்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுங்க பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த கடன் வந்து யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும் அவங்க. அதுக்கப்புறம் 10th and 12th pass ஆகிருக்கணும். கவர்மெண்ட் இதில் இருக்க யூனிவர்சிட்டியில் நம்ம படிச்சிருக்கணும். பெற்றோரோட வருமான சான்றிதழ் வேணும் முக்கியமாக. இந்த கடன்லாம் எதை எதெல்லாம் பூர்த்தி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட டியூஷன் ஃபீஸ் பே பண்ணிடுவாங்க, ஹாஸ்டல் ஃபீஸ் பே பண்ணிடுவாங்க, புக்ஸு அண்ட் லேப்டாப்புக்கெலாம் அவங்க பே பண்ணிடுவாங்க, ட்ராவல் எக்ஸ்பென்ஸையும் அவங்க கொடுத்துருவாங்க, ப்ராஜெக்ட்டு இன்டர்ன்ஷிப்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் கூட இது கவர் ஆகுது. இதை நீங்கள் வட்டி எப்படிலாம் நம்ம ரிட்டர்ன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, 8லேருந்து 12% வரைக்கும் வட்டி வாங்குறாங்க. இது அதாவது நம்ம படிப்பு முடிச்சுட்டு 6 மந்த் வரைக்கும் நமக்கு இஎம்ஐ கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம கட்டினா போதும். அதாவது படிக்கும்போது ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக. இதை வந்து எப்படி நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணலான்னா, விஜயலட்சுமி போர்ட்டல்னு ஒரு போர்ட்டல் இருக்குது, அது மூலியமாகவும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நேரில் கூட பேங்க்கில் போய்ட்டு கூட அப்ளை பண்ணலாம். இதில் விஜயலட்சுமி போர்ட்டலில் என்னென்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மார்க் ஷீட் கேட்குறாங்க, இன்கம் ப்ரூஃபு, ஐடி ப்ரூஃபு, அப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்ம் இதெல்லாம் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் வச்சு நம்ம டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைனில் எப்படி எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணலாங்கிறத பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தேவைப்படுறவங்களுக்கு ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.